ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கம். எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுறவங்க வாழ்க்கைய மாற்றப் போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல முதல் முறையா பார்க்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை தேர்ந்தெடுத்து வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்களிடம் வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம்பெருமான் முருகனை மனசார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை ஒரு பதிவு பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். கும்பராசிக்காரர்களே, அன்பு வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேங்க. உங்க கும்பராசியில இருக்க நட்சத்திரக்காரங்களான avittam 3 4ஆம் பாதங்கள், sathayam, poorattathi 1 2 3ஆம் பாதங்கள், உங்களுடைய கிரக நிலையெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்களா? ராசியில சனி பகவானும் ராகு பகவானும், ரண ருண ரோகஸ்தானத்துல குரு பகவான் வக்கர நிலையிலும், கலஸ்திரஸ்தானத்துல கேது பகவானும், தொழில் கர்ம ஜீவனஸ்தானத்துல புதன் மற்றும் சுக்கிரன் பகவானும், லாபஸ்தானத்துல சூரியன் மற்றும் செவ்வாய் பகவானும் இருக்கிறாங்கங்க. நீங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்களா இருப்பீங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிக்கிட்டு சிரிப்பை மட்டுமே காட்டக்கூடியவங்க நீங்கங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. நல்லது கெட்டதா முழுசா தெரிஞ்சவங்க நீங்கங்க. சனி பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க. எல்லா இடங்கள்லையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க நீங்கங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா தப்புதான், வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. உங்களை ஒருத்தர் ஒரு பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு போறாரு அப்படின்னா நீங்க கூட்டிட்டு போகிற பக்கம் எல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த தரப்புல நியாயம் இருக்குதோ அங்கதான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே நீங்க கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க செய்ய மாட்டீங்க. இதனாலதான் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்குமுங்க. தங்களோட கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகு அளவு கூட மத்தவங்களுக்கு தெரியாம பாத்துக்குவீங்க. இதனால பாக்குறவங்க எல்லாருமே கும்பராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்க சொந்தக்காரங்களா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், அவங்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க. ஏன் மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கூட கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் நீங்க அவங்களுக்கு உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்களாக தான் இருப்பீங்க.
நீங்க வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்களா தான் கும்பராசிக்காரங்க இருப்பீங்க. கும்பராசிக்காரங்க கடந்த காலகட்டத்துல தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தாங்க. இந்த ஜென்ம சனி மூலமா நிறைய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் உங்க வாழ்க்கையில அதிகப்படியாவே ஏற்பட்டிருந்திருக்குமுங்க. கும்பராசிக்காரங்க சொந்த மதத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தங்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிட்டு போயிரு. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு. உங்க மனசுல கவலையும் துன்பமும் தான் அதிகமா இருக்குது. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்க நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிட்டு தாங்க இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தம் வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க நீங்கங்க. ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது, என்னுடைய வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்ல, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படித்தான் பெரும்பாலான நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வருமுங்க, அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை மறைஞ்சு போயிடுமுங்க. இந்த மாதிரி பிரச்சனை வரும்போதுதான் அப்படிங்கிற நிலையில தான் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துட்டு தாங்க இருக்கும். ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல இந்த 2026 உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மை நடக்க போகுது அப்படிங்கறதான் இந்த பதிவுல நம்ம முழுசா பார்க்க போறோமுங்க. இந்த 2025 அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு மோசமான ஆண்டாவே இருந்தாலுமே கூட வரக்கூடிய 2026 அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையை திருப்பி போடக்கூடிய ஒரு ஆண்டா இந்த 2026 பார்க்கப்படுதுங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த 2024ம் சரி 2025ம் சரி இந்த ஜென்ம சனியோட தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருந்ததுங்க. இப்ப இந்த 2026ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் வந்து வக்ர நிவர்த்தி அடையிறதுனால உங்களுக்கு ஜென்ம சனியோட தாக்கம் அப்படிங்கிறது முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுதுங்க. இதன் மூலமா இத்தனை நாட்களா மைனஸா மட்டுமே செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் இனி வரக்கூடிய இந்த 2026 முதல் 6 மாதங்களுக்கு உங்களுக்கு முழுவதுமாகவே பிளஸ்ஸா மட்டுமே செயல்பட போறாருங்க. இதன் மூலமா சனி பகவான் கடந்த காலகட்டத்துல உங்க வாழ்க்கையில எதையெல்லாம் இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்களோ அதை அனைத்துமே பெறக்கூடிய ஒரு நாட்களாகவே இந்த 2026 இருக்குதுங்க.
இந்த 2026ல முதல் 6 மாதங்கள் அப்படிங்கிறது பார்க்கப்படுதுங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருவுடைய வக்ர நிவர்த்தி. உங்களுடைய ராசியில 8ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்து லக்னஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால ஒட்டுமொத்த குரு பெயர்ச்சி பலன்களும் இந்த 2026 தொடக்கத்திலிருந்தே உங்களுக்கு முழுவதுமா கிடைக்க போகுதுங்க. இதன் மூலமா பொருளாதார ரீதியா நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பா கும்பராசிக்காரங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. எல்லா ராசிகர்களுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த பொருளாதார நிலை அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகவே பார்க்கப்படுவது. ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, திடீர்னு லாஸா போயிடும், இல்லை வந்து ஒரு பக்கம் கடன் கொடுத்துருப்பாங்க, அந்த கடன் திரும்பி வராது. இந்த மாதிரி பொருளாதார சிக்கல் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே ஏற்பட்டிருந்திருக்குங்க. இனி இந்த 2026ல அந்த மாதிரி பொருளாதார சிக்கல் அப்படிங்கிறது நீங்க கண்டிப்பாக எதுலையுமே உங்களுக்கு ஏற்படாதுங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி. சுக்கிர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் இது 12 ராசிகளுக்குமே பொது பலனாகவே பார்க்கப்பட்டாலும் அதன் மூலமா உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பா ஏற்பட போகுதுங்க. இதே மாதிரிதான் நாங்க ஒவ்வொரு வருடமும் எங்க வாழ்க்கை மாறப்போகுது அப்படின்னு 2023ல நினைச்சோம், 2024ல நினைச்சோம், 25லயும் நினைச்சோம், இப்ப 26லும் நினைக்கிறோம். மாறுமா மாறாதா அப்படிங்கிற ஒரு கேள்வியோட தான் நீங்க இருக்கீங்க. கண்டிப்பாக இந்த 2026 அப்படிங்கிறது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே உங்களுக்கு பார்க்கப்படுதுங்க. கடந்த காலகட்டங்கள்ல நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு 10,000 ரூபாய் சம்பளத்துக்கோ 15,000 ரூபாய் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழியே இல்லாம செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க படிச்ச படிப்புக்கு ஏத்த மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேலையும் கிடைக்க போகுதுங்க. நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, ஐடி ஜாப்புக்கு ட்ரை பண்ணாலும் சரி, பேங்க் ஜாப்போ எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்க போகுதுங்க. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குதுங்க. இதன் மூலமா வருமானம் அப்படிங்கிறது பல வழிகள்ல வருமுங்க. தொழில்ல லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்க போகுதுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்பும் பதவியும் எல்லாமே தானாவே உங்களை வந்து சேருமுங்க. ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகுதுங்க. உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுதுங்க. சங்கடங்கள் நீங்க போகுதுங்க. மறைமுகமா உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவு முழுவதுமா இருக்காதுங்க. கடந்த காலகட்டங்கள்ல நீங்களும் ஒரு கம்பெனியில இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியா நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனா இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காதுங்க. உங்களுக்கு அப்புறமும் உங்க கூடயே கூட நிறைய பேர் வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே கிடைச்சு அவங்க ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கும் போயிருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கும் சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய அதிகாரிகளோட ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்க போகுதுங்க.
அந்தஸ்துல நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. தொழில இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் புதிதாக தொழிலையும் தொடங்குவீங்க. உற்பத்தியில இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி தொழிலை விரிவும் செய்வீங்க. வரக்கூடிய நாட்கள்ல விற்பனை அதிகமாகுங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில நல்ல லாபம் கிடைக்க போகுதுங்க. நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படுமுங்க. இனி நினைச்சது எல்லாமே நடக்க போகுதுங்க. தொழில் வியாபாரம் அனைத்துமே விலகுமுங்க. லாபம் அதிகமாக கிடைக்க போகுதுங்க. முன்னேற்றம் உண்டாக போகுதுங்க. வரவேண்டிய பணம் விரைவில் உங்க கைக்கு வந்து சேருமுங்க. குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் விலகி செல்வாக்கும் அந்த உயரப்போகுதுங்க. வெளிநாட்டு முயற்சிகள் நீங்க மேற்கொள்றீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வெற்றியை தருமுங்க. தெய்வ சிந்தனை அதிகமாக போகுதுங்க. பெரியவர்களுடைய உதவி தக்க சமயத்துல கிடைக்குமுங்க. உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமா விலக போகுதுங்க. புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழில ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்குமுங்க. மூடி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்குமுங்க. வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்குமுங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியை தருமுங்க. கடந்த காலகட்டங்கள்ல திருமண நிலை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க அதிகமா சந்திச்சிருப்பீங்க. இதுல பெண்களை விட ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா அடிச்சு புடிச்சு நிச்சயதார்த்தம் வரைக்கும் போனா கூட அக்கம் பக்கம் இருக்கிறவங்க தெரிஞ்சவங்கன்னு கொடுத்தவங்களே நிறைய நபர்கள், கெடுத்தவர்களே நிறைய நபர்கள் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஜாதகத்திலையும் பாத்தீங்கன்னா சுத்த ஜாதகம், ராகு கேது ஜாதகம், செவ்வாய் ஜாதகம் அப்படிங்கிறதுனால திருமண தடை அப்படிங்கிறது ஆண்களுக்கு வயது கடந்து அதிகமாகவே போய்கிட்டு இருக்குமுங்க. கண்டிப்பாக இந்த 2026 கும்பராசியில திருமண நிலைக்கு வந்த நண்பர்களுக்கு கண்டிப்பா அனைவருக்கும் திருமண வாழ்க்கை ஏற்படுமுங்க. வாழ்க்கை துணை இழந்த கும்பராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து ரெண்டாவது திருமணம், அதாவது செகண்ட் மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்துல இருந்திருப்பீங்க. அப்படி ரெண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பா பேசிடுவாங்களோ, ஊர்க்காரங்க தப்பா நினைச்சிருவாங்களோ, அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நிறைய நபர்கள் ரெண்டாவது திருமணத்தை பத்தி யோசிக்காம இருந்திருப்பீங்க. இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டா இந்த சொசைட்டியை சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கடினமுங்க. நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையுமுங்க. வாழ்க்கை துணையை இழந்த நபர்களுக்கு கண்டிப்பா இந்த 2026 அப்படிங்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுதுங்க. கடந்த காலகட்டத்துல காதல்னா பாத்தீங்கன்னா அதிகமான தோல்விகளை மட்டுமே சந்திச்சிருப்பீங்க. அதை முழுக்க முழுக்க நீங்க மட்டும்தாங்க.
நல்லா லவ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. திடீர்னு சண்டை, சச்சரவு, ஈகோ பிரச்சனை மூலமா அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆயிருக்கும். இதை வீட்டுல போய் சொல்லும் போது பெற்றோர்கள் வந்து உங்க காதலுக்கு தடையா இருந்திருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்க காதலை வெளிப்படுத்தும் போதும் சரி, அந்த காதல் கண்டிப்பா கை கொடுமுங்க. வீட்டுல போய் சொல்லும் போது கூட பெற்றோர்களையும் உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குதுங்க. குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய கும்பராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு மேரேஜ் ஆகி 3 வருஷம் ஆகுது சாமி, 5 வருஷம் ஆகுது, 8 வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்துல 3 நாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம், ஆனா எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்றீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு 6 மாதத்துக்குள்ள உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமா நிவர்த்தியாகி நிச்சயம் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது சீக்கிரமே உண்டாகுங்க. இனி வரக்கூடிய இந்த 2026ல கடினமான காரியத்தை கூட சுலபமா செஞ்சு முடிப்பீங்க. உங்க எளிமையான பேச்சு திறமையால நீங்க அனைவரையுமே கவர்ந்திழுப்பீங்க. சமூகத்துல உங்க பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியா முன்னேற்றம் வரப்போகுதுங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு 2 மடங்கா கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்கா உயரப்போகுதுங்க. இதன் மூலமா 2026 பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பா ஏற்பட போகுதுங்க. இனி உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சியா இருக்க போகுதுங்க. உங்களுடைய நண்பர்கள், சொந்தக்காரங்க, குடும்ப உறவிலே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குதுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த 2026ல உங்களுக்கு துரோகம் நினைக்கக்கூடிய நபர்களை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா உடனடியா அவர்களை விட்டு கொஞ்ச நாட்கள் விலகி இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அது குடும்ப உறவா இருந்தாலும் சரி, நண்பர்களா இருந்தாலும் சரி, உடனடியா அவர்களை விட்டு சிறிது நாட்கள் விலகி இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. நீங்க மன துணிவு உங்களுக்கு ஏற்படுமுங்க. எதையும் வேகமா செஞ்சு முடிப்பீங்க. தடை தாமதம் விலகுமுங்க. மற்றவர்கள் விஷயத்துல கவனம் செலுத்துவதை தவிர்ப்பது நல்லதுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான நிலை காணப்படுமுங்க. குடும்ப உறுப்பினர்கள் மூலம் கூடுதல் வருமானம் கிடைக்க பெறுவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை காணப்படுமுங்க. பிள்ளைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பது மன மகிழ்ச்சியை தருமுங்க. நினைத்ததை நடத்தி முடிப்பதுல ஆர்வம் காட்டுவீங்க. சொத்து பிரச்சனை தீர்வு பெறுமுங்க. தொழில் வியாபாரத்துல இருப்பவர்களுக்கு எதையும் சாதிக்கும் திறமை உண்டாகுமுங்க. எதிர்பார்த்த முன்னேற்றம் காணப்பெறுமுங்க. உத்தியோகத்துல இருப்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டிய மாதமா இது இருக்குமுங்க. வேலைகளை செய்து முடிப்பதுல கொஞ்சம் அக்கறை காட்டுவீங்கங்க.
பெண்கள் எந்த ஒரு காரியத்தை செய்து முடிப்பதிலும் வேகத்தை காண்பீங்க. கலைத்துறையினருக்கு அடுத்தவரிடம் உங்களது செயல் திட்டங்களை பற்றி கூறுவதை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லதுங்க. மாணவர்களுக்கு எதிர்கால கல்வி பற்றிய எண்ணம் மேலோங்குமுங்க. அது தொடர்பான பணிகளையும் நீங்க ஈடுபடுவீங்க. பணவரவு திருப்தி தருவதா இருக்குமுங்க. பிள்ளைகளால மதிப்பும் மரியாதையும் கூடுமுங்க. வாழ்க்கை துணை வழியில மகிழ்ச்சி உண்டாகுமுங்க. உடன் பிறந்தவர்களோட வருகை மனதுக்கு மகிழ்ச்சி தருவதா இருக்குமுங்க. தடைபட்டு வந்த சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான சூழ்நிலை கனிந்து வருமுங்க. உறவினர் வீட்டு விசேஷங்கள்ல நீங்க கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படுமுங்க. பிறருக்கு கொடுத்து வராது என்று நினைத்த கடன் தொகை கூட சீக்கிரம் கிடைக்குமுங்க. அலுவலகத்துல உங்களோட திறமை வெளிப்படவுங்க. உயர்ந்த பதவி தேடி வருமுங்க. சம்பள உயர்வும் கிடைக்குமுங்க. சக ஊழியர்களிடம் எச்சரிக்கையாக இருக்கணுமுங்க. வேறு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு சாதகமான பதில் கிடைக்குமுங்க. அட்வர்டைஸ்மெண்ட் துறையில இருப்பவங்களுக்கு வியாபாரத்துல கடுமையாக உழைத்தால் மட்டுமே விற்பனையை அதிகரிக்க முடியுமுங்க. சக வியாபாரிகளுடன் இணக்கமாக நடந்து கொள்வது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. பணியாளர்களோட ஒத்துழைப்பும் நன்றாக இருக்குமுங்க. குடும்ப நிர்வாகத்துல இருக்கும் பெண்கள் மிகவும் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமுங்க. கணவருடன் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால பொறுமை காப்பது நல்லதுங்க. ராசியில உங்க ராகுவிற்கு தன லாபாதிபதி குருவின் பார்வை இருக்குதுங்க. இது கும்பராசினருக்கு மிக மிக யோகமான காலம்னே சொல்லாமுங்க. திருமணம், குழந்தை பாக்கியம், வீடு, வாகன யோகம், சொத்து மதிப்பு உயர்தல், தொழில் முன்னேற்றம், புதிய வேலை வாய்ப்புன்னு எல்லா விதமான நன்மையும் நீங்க அடைவீங்க. உங்க வாக்கிற்கு மதிப்பும் மரியாதையும் உண்டாகுமுங்க. ஆசிரியர் பணி மற்றும் பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு மேன்மை உண்டாகுமுங்க. பல வழிகள்ல வருமானம் வந்து மனதை மகிழ்விக்குமுங்க. பொருளாதாரத்துல தன்னிறைவு உண்டாகுமுங்க. வேலையின்மையால் அவதிப்பட்டவர்களுக்கு அரசு, தனியார் துறையில் நல்ல வேலை கிடைக்குமுங்க. ஆரோக்கிய குறைபாடுகள் சீராகுமுங்க. சிலருக்கு வீண் அலைச்சல், டென்ஷன் ஏற்படுமுங்க. தொழில், பணி அல்லது குடும்ப சூழல் காரணமாக தம்பதிகள் சிறிது காலம் பிரிந்து வாழலாமுங்க. பூர்வீக சொத்துல சித்தப்பா மற்றும் மூத்த சகோதரத்தால ஏற்பட்ட குழப்பங்கள் முடிவிற்கு வருமுங்க. தந்தையுடன் சுமாரான உறவே இருக்குமுங்க. அடுத்தது நட்சத்திரக்கான பலன்களை பார்க்கலாமுங்க. முதலாவதா இருக்கிறது avittam 3 மற்றும் 4ஆம் பாதம். குடும்பத்துல இருப்பவர்கள் மூலமா இருந்த வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுதுங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த நெருக்கம் அதிகரிக்க போகுதுங்க. ஆனால் மனதில் ஏதாவது குறை இருக்கும், வெளிக்காட்ட மாட்டீங்க. பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மையை தருவுங்க. உறவினர்கள் வருகை இருக்குமுங்க. இரண்டாவதாக இருப்பது sathayam. நீங்க மனோதைரியம் உங்களுக்கு இந்த மாதத்துல மனோதைரியம் கூடுமுங்க. காரிய அனுகூலம் உண்டாகுமுங்க.
எதிர்பார்த்த பணம் வந்து சேருமுங்க. மாணவர்களுக்கு கல்வியில திறமை வெளிப்படுமுங்க. பாடங்களை படிப்பதுல தீவிர கவனம் செலுத்துவீங்க. காரிய தடை தாமதம் ஏற்படலாங்க. புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது உங்களுக்கு நல்லதுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா poorattathi 1, 2, 3 பாதமுங்க. நீங்க சமயத்திற்கேற்ப கருத்துக்களை மாற்றிக்கொண்டு செயல்படுவீங்க. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. வீண் செலவை குறைக்க திட்டமிட்டு செயல்படுவது நல்லதுங்க. மன அமைதி குறையலாமுங்க. கூடுமானவரை பயணத்தை தவிர்ப்பது நன்மையை தருமுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாள்கள்னு பார்த்தீங்கன்னா 22 மற்றும் 27. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் பார்த்தீங்கன்னா 6 மற்றும் 9. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமானுங்க. உங்களுக்கான பரிகாரத்தை சொல்றேன், நீங்க நோட் பண்ணிக்கோங்க. கால பைரவரை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மை அமையுமுங்க. மேலும் உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்க இன்னொரு பரிகாரம் சொல்றேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஸ்ரீ ஆஞ்சநேயரை வழிபட்டீங்கன்னா காரியத்துல வெற்றி பெறுவீங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.